வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் ஒரு கட்டுரை பார்த்தேன். திரு பாலகுருசாமி, ப்ரொஃபஸர் முனைவர் பாலகுருசாமி அவர்கள், அவர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியுடைய முன்னாள் வைஸ் சான்சலர். அவர் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் பொதுவாக அந்த தேசிய கல்விக் கொள்கை, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, அதை பற்றி அவர் கருத்துக்களை மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். இந்த இவங்க புருடா விட்டுட்டாரு திமுக திராவிட மாடல் ஆட்சியினர் பொய் பேசுவதை முறியடிப்பதற்கு அவர் பாயிண்ட் பை பாயிண்ட்டு பதில் கொடுத்துருக்கிறாரு. இதற்கு திமுகவிடம் வந்து எந்த பதிலும் இருந்ததாக தெரியவில்லை. நாம் அதை பற்றி பார்ப்போம். அவர் வந்து கட்டுக்கதை, இவங்க பேசுகிறதெல்லாம் கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு இந்த புதிய கல்விக் கொள்கை வந்து இந்தியை தமிழ் மக்கள் மீது திணிக்கிறது, அதுவே பொய். ஏன்னா அது வந்து அதை பற்றி அவர் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர்றாரு. அதில் மும்மொழி திட்டம் இருக்குது. நீங்கள் திமுக காரங்க நடத்துகிற திமுக ஆட்சியாளர்கள் நடத்தும் பள்ளியிலும், விஜய் போன்ற நடிகர்கள் இந்த ஜால்ரா போட்டுட்டு குதிக்கிற அவர் நடத்துகிற பள்ளியிலும் வந்து மும்மொழி திட்டம் நடைமுறையில் இருக்கிறது. அதுக்கு முதல்வர் ஒரு பதில் சொல்கிறார், அதுக்கு காரணம் வந்து மத்திய அரசோட கொள்கையே காரணம்னாரு. அதுதான் உண்மை. நீங்கள் உங்களுக்கு துட்டு வருது, அதில் மக்கள் அதை விரும்பி படிக்கின்றனர். துட்டு நிறைய வசூல் பண்ண முடியும். நீங்கள் உங்களுடைய ஸ்டேட் போர்டு கல்வி திட்டத்தை வைத்து தனியாக நடத்தி வசூல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒருத்தர் வரமாட்டாங்க, உங்களுக்கு போனி ஆகாது. ஸோ நீங்கள் கொள்ளை அடிக்கிறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் அது தேவை. ஏழை மாணவர்கள் அரசு பள்ளியிலும் அரசு உதவி பெறும் பள்ளியிலும் படிப்பவர்களுக்கு கேட்டால் உங்களுடைய தமையனார், உங்களுடைய இந்த நமது துணை முதல்வர் அவர் வந்து நாங்கள் இலவசமாக சீருடை கொடுக்குறோம், இலவசம். இது என்ன வாதம்? இலவசம் யார் வீட்டு பணத்திலேருந்து கொடுத்தாங்க? மக்கள் வரி பணம் தானே. நீங்கள் அதனால் அவங்கள படிக்க விட மாட்டோம்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? என்ன வாதம்? டிவியில் அப்படி சொல்கிறாரு. நீங்கள் அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி மீடியா, சோஷியல் மீடியாவோ அல்லது டிவி மீடியா அப்படி வந்து அதிகமாக இல்லாத காலத்தில் நீங்கள் ஒன்று சொல்லிட்டு கூட நான் சொல்லலைன்னு சொல்லி, அதுதான் அந்த ஆரம்ப காலத்தில் நடந்தது. பத்திரிக்கை வந்து சப்போர்ட் பண்ணிவாங்க, இல்லை அவர் சொல்லவில்லை திருத்தி விட்டார்கள்னு பேசுவாங்க. ஏன்னா அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு வழி குறைவு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் பேசுனீங்கன்னா செல்ஃபோன் வச்சே எடுத்துருவாங்க. நீங்கள் நியூஸ் பேப்பரில் எடுத்து டிவியில் போடுறதை காட்டிலும் அவன் பக்கத்தில் வந்து செல்ஃபோன் எடுத்து போட்டு விட்ருவான். இதுதான் இன்றைக்கி நிலமை. அது வந்து சோஷியல் மீடியாவில் எல்லார் கைக்கும் போகிற மாதிரி. யார் யார் சோஷியல் மீடியா பயன்படுத்துகிறாங்களோ, வாட்ஸ்அப்லேருந்து இந்த சேட், ஷேர் ஷேட் அப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. எல்லாத்துலேயுமே அது வர ஆரம்பிச்சிருது. ஸோ எதையாவது ஒன்றில் பார்த்தா, இல்லை யூடியூப் எதையாவது ஒன்று பார்த்தா மக்களுக்கு அது தெரிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் வந்து பேசுகிறது அரசு நடத்தும் பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் நாங்கள் இந்த மாதிரி இலவசமாக கொடுக்குறோம் அப்படிங்கிற பதில் வந்து நீங்கள் இருமொழி கொள்கையை நிலைநிறுத்துறதுக்கு பதிலாக மும்மொழி கொள்கை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது, நாங்கள் இதெல்லாம் கொடுக்குறோம்னு சொன்னால் உங்கள் வீட்டு பணத்தில் தான் கொடுத்தீங்க, மக்கள் வரி பணம் தானே. நீங்கள் நடத்துகிற ஸ்கூலில் துட்டு பணம் வசூல் பண்ணுறதுக்கு. அப்போது அதுக்கு அர்த்தம் என்னென்னா, நீங்கள் ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக அது கிடைக்குமே ஆனால் உங்கள் பள்ளிக்கூடத்தில் பணம் கொடுத்து வர்றவங்களும் ஏழை மாணவர்களோடு சேர்ந்து இடம் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வருமானம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய சுயநலத்திற்காகத்தான் நீங்கள் வந்து இந்த மத்திய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் நம்மளுடைய வியாபாரம் கெட்டு போயிடும் நீங்கள் நினைக்கிறீங்க. நம்ம குற்றஞ்சாட்டு சொல்லலாமே. ஏன்னா நீங்கள் வந்து எல்லாருக்கும் அது கிடைக்கும்னு வச்சா நீங்கள் அதிக பணம் செலவழித்து உங்கள் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் அரசு பள்ளிகளிலும் குறைந்த ஃபீஸ் கட்டி அவங்க ஜாயின் பண்ணி படிக்கலாமே. நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ண ஃபீஸ் மேலே அங்கே வராது. நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் அப்படி ஒரு லிமிட்டே கிடையாது, லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறாங்க. அதனால் நீங்கள் இந்தியை திணிக்கிறது தமிழ் மக்களுங்கிறது பொய். அந்த மாதிரி எந்த காலத்துலையும் இல்லை. நேரு சொன்னார், நேரு அது அந்த காலத்தில் இந்தி திணிப்பு என்று இந்தியை படிக்க வேண்டும் என்று மக்களை கேட்டுக்கொண்டது மகாத்மா காந்தி. இந்தி பிரச்சார சபாலாம் உருவாக்குனது அவர். அதையும் ஒரு சமீபத்தில் துக்ளக் பத்திரிகையில் பார்த்தேன். இவர் கேட்டிருக்கிறார் முதல்வர், நீங்கள் இந்தி பிரச்சார சபான்னு வைக்கிறீங்க, அதே மாதிரி தென்னிந்தியாவில் வட இந்தியாவில் தமிழை பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஏன் அமைக்க முடியல? நீங்கள் செய்ய வேண்டியதானே. அவங்க துக்ளக் கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் வந்து தமிழை வளர்க்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கிறவங்க அதுக்கு பணம் செலவழிச்சு வட இந்தியாவில் அங்கங்கே இடம் வாங்கி கட்டடம் கட்டி தமிழ் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம்னு சொல்லி நீங்கள் செய்யலாமே. இதெல்லாம் வெத்துவாதம். ஒரு பொறுப்பில் இருப்பவர் அதனுடைய விளைவுகள் தெரியாமல் யாரோ எழுதி கொடுக்குற அவர் சொல்கிறார். அதனால தான் அவருக்கு சரி அந்த கேள்வி துக்ளக் கேட்க அதை அவங்க செய்ய வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அதை வந்து மத்திய அரசு தான் செய்யணும். ஆனால் நாங்கள் வந்து நின்றுக்கிட்டு தடங்களை இதை மத்திய அரசு தமிழை வளர்ப்பதற்காக மற்ற மொழிகளை இந்திய மொழியை வளர்ப்பது போல் தமிழை வளர்ப்பதற்கும் அவர்களால் ஆனதை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். செம்மொழி பூங்கா வச்சுருக்கிறது, இவங்க வந்து ஸ்டிக்கர் வேணால் ஒட்டிக்கிடுவாங்க, ரியலாக செய்துக்கிட்டு இருக்க மத்திய அரசு. இந்த காசி தமிழ் சங்கம் இங்கே உள்ள அதாவது ஆன்மீகத்தோடு மொழியை சம்மந்தப்படுத்தி எத்தனையோ செயல்பாடுகள் இந்த அரசு வந்த பிறகு அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அதுக்கு மேலே பிரச்சார சபை வேணால் செய்யுங்க. நீங்கள் வந்து தமிழ் மொழியை காக்க வந்தவர்கள் தானே, வளர்க்க வந்தவர்கள் தானே, அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதை செய்ய வேண்டியதானே. ஏன் செய்யவில்லை என்று கேட்பதற்காக நீங்கள் ஆட்சியில் இருப்பவர்கள் அதுக்கு முயற்சி எடுக்கலாமே. அதனால் இந்த இந்தி திணிப்பு என்பது பிதற்றல். இது வந்து கட்டுக்கதை ஒன்று அவர் பதில் சொன்னது. அதுக்கு என்னுடைய கருத்தை நான் சொல்லுங்க. இப்போ மாணவர்களுக்கு மும்மொழி கொள்கை சுமையானது. அப்புறம் ஏன் நீங்கள் நடத்துகிற ஸ்கூல்லலாம் மும்மொழி கொள்கை வைக்கிறீங்க? உங்கள் பதில் ஏற்கனவே சொல்லிட்டீங்க, மத்திய அரசு கொள்கையால் தான் உங்களுக்கு துட்டு வருது, அதனால் அது பண்ணுறீங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியும்னா மத்திய அரசு கொள்கை எதிர்ப்பு கிடையாது. இது அதை மாநில அரசு பள்ளிக்கூடத்துக்கும் கொண்டு வந்துட்டால் உங்களுக்கு வர்ற வருமானம் குறைஞ்சி வரும். குறைஞ்ச ஃபீஸில் கிடைக்கணும், அங்கே போக ஆரம்பிச்சிருவாங்க பிள்ளைங்க. அந்த அதிலே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட லட்சக்கணக்காக இது பணம் கொடுக்கணும். சில நூறுகளோ ஆயிரங்களோ கட்டி அவங்க அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து அவங்க படிச்சுக்கலாம், உங்கள் வருமானம் போயிடும். அதனால தான் தடுக்கிறீர்கள் என்பது. ஸோ சுமை என்பது நீங்கள் நடத்தும் ஸ்கூலில் பணம் வாங்கிட்டு பண்ணுறதுல சுமை கிடையாதுங்கிறீங்க.
ஆனால் ஏழை மாணவர்கள் படிக்கும் பள்ளிக்கூடத்தில் அது சுமையாக உங்களுக்கு தெரியுது. ஏன்னா உங்களுக்கு வருமானம் பெறுங்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஏன்னா சிபிஎஸ்சி இது வந்து நீங்கள் நடத்துகிற ஸ்கூலில் இருக்குது, அதில் இந்தியே இருக்கிறது. ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கை இந்தி தான் வேண்டும் என்றல்ல, மாநில அரசு முடிவு செய்து கொள்ளலாம் ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிப்பதற்கு. அது நீங்கள் மாணவருடைய நலனுக்கு பெற்றோர்களையும் கலந்து கொண்டு பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்தியை திணிக்கிறாங்க, அது மும்மொழி கொள்கை சுமையானது. ஆனால் நீங்கள் நடத்துகிற ஸ்கூலில் அந்த சுமையை மாணவர்கள் கொடுக்குறீர்கள். ஏன் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு துட்டு வருது, ஃபீஸ் லட்சக்கணக்கில் வாங்குறீங்க. ஸோ உங்களுடைய வருமானத்துக்காகத்தான் இந்த கொள்கையை உங்கள் வருமானம் பாதிக்கும் என்ற பயத்தில் எதிர்க்கிறீர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா? சரி, கூடுதல் மொழியை அவங்க படிக்கிறனால அதனுடைய நன்மை என்னங்கிறத அவரும் சொல்லியிருக்கிறாரு. நானுமே அதை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். அதுக்கு உடனே ஹிந்தி படித்தவங்களாம் இங்கே பானிபூரி விற்க வேணாம், இந்த மாதிரி அபத்தமான வாதம், இந்த மாதிரி விதண்டாவாதமும் வேண்டாத செயல்களும். இப்படி பேசுகிறவங்க பிள்ளைங்க வந்து ஹிந்தி படிச்சிருப்பாங்க. இதே மனிதர், இந்த இவர் அந்த துரைமுருகன் பேசுகிறத ஹிந்தி படித்தவன் இங்கே வந்து பானிபூரி விற்கிறாங்கன்னு சமீபத்தில் பேசுகிறேன். ஆனால் அவரே ஒரு இதில் பேசியிருக்கார், டிவியில் பார்த்தேன், வீடியோவில். நீ டெல்லிக்கு போகணும்னா நீ ஹிந்தி படிச்சுட்டு தான் போகணும், அதான் பாராளுமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அது தேவைங்கிறது அவருக்கும் தெரியும். கட்சி பிதற்றலான ஒரு வாதத்தை எடுத்து வைக்கும், அதுக்கும் ஒரு இதை சொல்லிட்டு போகிறாரு, அவ்வளோதானே வழிய. இது இவருடைய ஜால்ஜாப்பு. ஸோ நீங்கள் வந்து தொழில் வளம் பெருக வேண்டும், வேலை வாய்ப்பு பெருக வேண்டும் என்றால் மற்ற மொழிகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவது நல்லது என்பது நம் கருத்து. இங்கிலீஷை மட்டும் படித்தா நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு பயனாக இருக்கும். இந்தியாவில் இங்கிலீஷ் மட்டுமே உங்களுக்கு கிடைக்குங்கிறத காட்டிலும் இந்திய மொழியில் படிப்பது அந்த மாநிலத்துக்கு எந்த மொழியை படிக்கணும் அந்த மாநிலம். அப்போ இந்திய அதிக மாநிலத்தில் பேசுகிறதுனால உங்களுக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனால் ஹிந்தி பேசி உங்களால் செயல்பட முடியும், அதுதான் யதார்த்தம். தமிழ்நாட்டில் இப்போ வடக்கு நீங்கள் சொல்கிற பானிபூரி விற்கிறவங்க வர்றதை வச்சு ஹிந்தி பேசுகிற போது ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுடைய தொடர்பின் அடிப்படையிலேயே கூட மக்கள் ஓரளவுக்கு எல்லாருக்கும் இல்லைனா கூட வரத்தான் செய்யுது. அதே மாதிரி இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு, நீங்கள் எதுக்கு ஹிந்தியில் படம் டப் பண்ணுறீங்கன்னா அந்த அளவுக்குலாம் போகல. உங்கள் வருமானத்திற்கு தேவை என்றால் நீங்கள் உங்கள் வருமானம் பாதிக்கும் என்பதற்காக மாணவர்கள், ஏழை மாணவர்கள் எதிர்காலத்தை நீங்கள் பாழாக்குகிறீர்கள் என்பது என் குற்றச்சாட்டு. அடுத்து மூணாவது விஷயம், மூன்றாவது, ஐந்தாவது, எட்டாவது வகுப்புகளுக்கு பொதுத்தேர்வு. இந்த அளவுக்கு அப்பட்டமாக போய் பேசுகிறது இந்த கட்சிக்காரங்களால தான் முடியும். அவங்க வந்து அந்தந்த ஸ்கூலில் மூன்றாவது, ஐந்தாவது, எட்டாவது ஸ்டேஜ் வரும்போது கொஞ்சம் ரிவ்யூ பண்ண சொல்கிறாங்க. பிள்ளைகளுடைய அந்த 3 வரைக்கும் படித்ததில் எந்த அளவுக்கு தேடிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்க நிலைமை வந்து தரவுகள் வந்து அரசு பள்ளியும் சரி, இந்த மாதிரி அரசு உதவி பெறும் பள்ளியிலும் படிக்கிறவங்க பொழுது ஹைஸ்கூல் படித்த பிள்ளைகளே ஐந்தாவது வகுப்பு ஆங்கிலத்தை வாசிக்க முடியாது, மூன்றாவது வகுப்பு ஆங்கிலத்தை வாசிக்க முடியாது. அதுதான் நிலைமை. இந்த மாதிரி குறைகள்லாம் வந்து ஈவன் தமிழில் உள்ளதே சிலது அவங்களால சொல்ல முடியலைங்கிற மாதிரிலாம் தரவுகள் வருது.
அந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் ஒரு 3வது வகுப்பு, 5வது வகுப்பு, 8வது வகுப்பு வரைக்கும் அந்தந்த கிளாஸ் வரும்போது அப்போ 1, 2ல் ஃப்ரீ சும்மா ஒரு ஒப்புக்கு பண்ணிவிட்டு 3வது வகுப்புல ஒரு பரீட்சை மாதிரி வைக்காங்க. அப்போயும் ரிட்டன்ஷன் அவங்க சொல்லலை, அதாவது ஃபெயில் ஆக்கி வைக்கிங்கலாம் சொல்லலை, ஸ்பெஷல் கவனம் செலுத்துறதுக்கு அது பயன்படும் அப்படிங்கிறாங்க. அதை பொது தேர்வுன்னு ஒரு கதை கட்டி விட்டாங்க. பொது தேர்வுங்கிறது 10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பு தான். இது வந்து இந்த மாதிரி எதை எடுத்தாலும் பொய். இது அதனால் 3வது வகுப்பு, 5வது வகுப்பு, 8வது வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு என்பது அப்பட்டமான பொய், இல்லாத ஒன்றை கதை கட்டுகின்றனர். இன்னொன்று குலக்கல்வி. அடுத்து தேசிய கல்விக் கொள்கை குலக்கல்வி பைத்தியக்காரத்தனமான அதை தொழிற்கல்வி கற்றுக்கிறதுக்கு அடிஷ்னலாக நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் ஈவன் 10த்தோ +2வோ அல்லது டிகிரியோ படிச்சுட்டு ஈஸியாக வேலை கிடைக்குன்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? கிடையாது. ஏன்னா ஏட்டுச்சுரக்காய் கதை தான். நம்மளுடைய கல்வி திட்டத்தை பாழாக்கியது நமது இந்த இடதுசாரி சிந்தனையாளர்களால் உருவாக்கப்பட்ட கல்வி திட்டமே காரணம் என்பது என் குற்றச்சாட்டு. படிக்கும்போது ஏதாவது ஒரு தொழில், அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட், அதை அப்படி எடுத்துக்கணும். ஸ்கில் அதாவது திறமையை வளர்த்துக்கொள்வது. எந்த தொழிலுக்கு தேவை அது நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம்னு இருக்குது. நீங்கள் உங்கள் அப்பா பண்ணதை தான் பண்ணணும்னா அது சட்டத்தில் இல்லை. பைத்தியக்காரத்தனமான வாதம் அது. தொழிற்கல்வியை குலக்கல்வி என்று திரித்து விட்டனர். இது இந்த மாதிரி பேசுகிறதுக்கே ஒரு விவஸ்தை இல்லாத ஆர்கியூமெண்ட் அது. ஒரு தொழிற்கல்வி சேர்த்து இருக்கும், அது ஆப்ஷன் இல்லை. ஒரு 10 ஒரு ஸ்கூலில் ஒரு 5-6 தொழில்கள் இருக்குன்னா உங்களுக்கு எது பிடிக்கும் அதில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரி, நீங்கள் அதை படித்து என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, மேற்படிப்பு போய் இன்ஜினியராக போகிறீங்க, தொழிற்கல்வி அதை இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டா உங்களுக்கு அங்கேயே அடிப்படை அறிவோடு போகிறீங்கன்னு அர்த்தம் காலேஜுக்கு. இல்லை நீங்கள் இடைப்பட்டு வெளியே வேலைக்கு போகிறீங்கனாலுமே இந்த கற்றுக்கொண்டதை வைத்து வேலையும் செய்ய முடியும் அப்படிங்கிறது அதில் உள்ள தாத்பரியம். அதை விட்டுட்டு உடனே குலக்கல்வியா எல்லா, அதாவது வாதம் பண்ணுறதுக்கு ஒரு அளவு இருக்குது. என்ன பண்ணுறது? இந்த மாதிரி அடுத்த கட்டுக்கதை, நாட்டின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு மாநிலங்கள் உரிமைக்கு எதிரானது இது. நாங்கள் எங்கள் பிள்ளைகளை கெடுப்போம் நீங்கள் நிற்கிறது வந்து மத்திய சர்க்கார் ஒரு கல்வி தரத்தை உயர்த்துவோம் அப்படின்னு முயற்சி பண்ணுற கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதான். பைத்தியக்காரத்தனத்துக்கு அளவே கிடையாது போல தெரியுது. கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. கல்வி வந்து மத்திய அரசும் நடத்துகிறது, மாநில அரசும் நடத்துகிறது. நீங்கள் வந்து அதை மாநிலம் மட்டும் நடத்த நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன கொள்ளையடிக்கிறதுக்கு நிறைய காசு கிடைக்கும் சொல்லி. மத்திய அரசு பள்ளிகள்லாம் அதனுடைய ஸ்டாண்டை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. எந்த அளவுக்கு உயர்வான நிலையில் மாணவர்களும் படித்து வருகிறார்கள் என்பது கண்கூடான உண்மை. அது மாதிரி மாடல் நீங்களும் அப்கிரேட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய தனியார் பள்ளிகள், ஆயிரக்கணக்கான தனியார் பள்ளிகள் பெரும்பாலானவன் கட்சிக்காரர்கள் நடத்துவது, அவர்களுக்கு வருமானம் போய்விடக்கூடாது என்பதற்காக நீங்கள் இந்த கல்விக் கொள்கையை எதிர்த்து தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வியை தரம் குறைவான நிலையில் வைக்கிறீர்கள் என்று நான் ஏன் குற்றம் சாட்டக்கூடாது? கல்விக் கொள்கையில் சமூக நீதிக்கு இடமில்லை. என்ன பைத்தியக்காரத்தனமான வாதம்! கல்விக் கொள்கை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறோம், ஒருத்தரை விடாமல் படிக்க வைக்கணும்னு சொல்கிறோம். அதுவே சமூக நீதி தானே? யாரையும் விடுபடக்கூடாதுங்கிறது தான் அது அர்த்தம்.
அதாவது இந்த தமிழ் சமூக நீதி அந்த மாதிரி சில வார்த்தைகளை வச்சுக்கிட்டே இவங்க காலத்தை ஓட்டுறீங்க. இந்த கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து அது மாதிரி இதுவும் ஒன்று. மாணவர் சேர்க்கையில் இட ஒதுக்கீடு பாதுகாக்கப்படும். எல்லாரும் கொடுக்கணும்னு சொன்ன பிறகு இடஒதுக்கீடு பாதுகாக்கப்படுது. இடஒதுக்கீடை வந்து இல்லாமல் செய்யணும்னு அந்த குறிப்பிலே சொல்லலையே. இடஒதுக்கீடே கிடையாது. நீ மெரிட் வச்சுக்கிட்டு யார் அதில் பாஸ் அவங்க மட்டும் அட்மிட் பண்ணி ஸ்கூலில் பண்ணுன்னு அவங்க சொல்லலையே. எல்லா பிள்ளைகளும் தானே சேருன்னு சொல்கிறாங்க. என்ன பைத்தியகாரத்தனமான வாதம்? 100% கல்வி, அதாவது எல்லாரும் படித்து விட்டதாங்கிறது வந்து அந்த இலக்கே 2030க்குள்ளே கொண்டு வரணுங்கிறாங்க. இன்னும் ஒரு 5 வருஷத்துக்குள்ளே படிக்காதவர், அதாவது ஹைஸ்கூல் லெவல்லே முடிக்கணும் அப்படிங்கிறது. அப்படி இருக்கையில் வந்து இடஒதுக்கீடு எல்லாருக்கும் வரும்போது இடஒதுக்கீடு என்னையாது? வாதமே தப்பான வாதமாக இருக்குது. அதாவது உணர்வதற்கு ஒரு அளவு இருக்க வேண்டும். கல்வி நிறுவனங்களுக்கு தன்னாட்சி அதிகாரம் அளிக்கவும் கல்வியை வணிகமயமாக்கவும் இந்த கல்விக் கொள்கை ஊக்கமளிக்கிறது. நீங்கள் நடத்துகிற ஸ்கூலே வணிகமயம், துட்டு வசூல் பண்ணுறீங்க தன்னாட்சின்னு சொல்லி இப்போவே நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கல்விக் கொள்கை ப்ரைவேட் பார்ட்டிசிபேஷன் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா ஒத்துக்கிடுவோம். ஆனால் அரசு நடத்துவதில் அரசு ஃபீஸ் கம்மியாகவோ இல்லை இலவசமாகவோ கொடுக்கின்றன. மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி. அதில் இந்த உயர்கல்வியை உயர்தரமான கல்வியை கொண்டு வர்றாங்க. அதை நீங்கள் தடுத்து விட்டுட்டு தன்னாட்சி அதிகாரம் நான் சுயநிதி கல்லூரி சுயநிதி பள்ளிக்கூடம்னு சொல்லி வச்சுக்கிட்டு துட்டு ஏகப்பட்ட காசு வசூல் பண்ணிட்டு அந்த பாடத்தை நடத்துகிறீர்கள். அதனால் இப்போ நீங்கள் செய்கிறீங்க அதை, அதாவது வணிகம் துட்டு வசூல். ஆனால் அதில் வரப்போகுதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஏற்கனவே உங்கள் கட்சிக்காரங்களும் சரி உங்கள் குடும்பத்தினரும் சரி அதில் பணம் சம்பாதித்து கொண்டிருக்கின்றனர். அப்படி இருக்கையில் இதில் குறை சொல்லுங்க, நீங்களே அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் அவங்க துட்டு வசூல் பண்ணுறவங்க மட்டும் நடத்துகிறாங்கிறது அந்த கல்விக் கொள்கை கிடையாது. இலவச கல்வியிலும் அதை கொண்டு வருகின்றனர். ஸோ ரெண்டுமே நடக்கும். ஏழைகள் இலவச கல்வியில் அதே கல்வி தரத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் இதனுடைய தாத்பரியம். இவ்வளோ கூட அதை மறைத்து விட்டு உங்களுக்கு வாணிபத்தில், அதாவது கல்வி வியாபாரத்தில் பணம் குறைந்து விடக்கூடாது என்பதற்காக நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்று ஏன் குற்றம் சாட்டக்கூடாது? சரி, அதிக அளவில் தனியார் நிறுவனங்கள் அமைய ஊக்கம். நீங்களே ஆயிரக்கணக்கில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் இது என்ன கேள்வி? ஆயிரக்கணக்கான பள்ளிகள் உங்கள் சம்மந்தப்பட்ட ஆள் நடத்துகிறாங்க, அது இல்லைன்னு நீங்கள் எப்படி மறுக்க முடியும்? சரி, கல்விக் கொள்கையின் திட்டங்களை நிறைவேற்ற இயலாது. உங்களுக்கு வந்து இயலாமை இருக்குன்னா அதை நீங்கள் ஒத்துக்கிட்டு ஒதுங்கிடணும். அவங்க வந்து 100% கல்வி கொடுக்கணும் அப்படின்னு டார்கெட் வைக்கிறதும், அது மாதிரி தொழிற்கல்வி வச்சு தொழில் திறமை வாய்ந்த படிப்பாளிகளை உருவாக்க வேண்டும்னு சொல்லி முயற்சி பண்ணுறது நீங்கள் நடக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு கோளாறு. நீங்கள் வந்து ஆட்சியை விட்டு ஒதுங்குறது தான் உங்களுக்கு கரெக்டு. இந்த மாதிரி அவர் இந்த விஷயங்களை எல்லாம் மிக தெளிவாக பேராசிரியர் பாலகுருசாமி அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார். அவருக்கு நாம் நன்றி தெரிவிப்போம். எனது கருத்துக்களை, என்னுடைய சந்தேகங்களை இதை எழுப்பியுள்ளேன். மக்கள் இதை திராவிட மாடல் ஆட்சியாளர்களிடம் கேட்க வேண்டும் இந்த சந்தேகங்களை எல்லாம். நன்றி.